ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோன்னா, மாட்டுப்பொங்கல் அப்புறம் கருநாள் இந்த 2 நாள் எடுத்த வீடியோஸ் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி நம்ம வீட்டில் போட்ட கோலம் வந்து இது தாங்க. மாடு மாரி போடலான்னு வந்து ட்ரை பண்ணேன். ஆனால் வந்து பார்க்குறதுக்கு நந்தி மாதிரி இருக்குது. ஒரு சைடு பார்த்தோம்னா கண்ணுக்குட்டி மாதிரி வந்து தெரியுது எனக்கு. ஒரு சிஸ்டரும் கரெக்டாக அதே மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கண்ணுக்குட்டி மாதிரி வந்து தெரியுதுன்னு. அப்புறம் நிறைய சிஸ்டர் வந்து நான் மனசை கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காகவோ என்னமோ தெரியல, மாடு மாரி நல்லா வந்திருக்குன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. உண்மையில ரொம்ப ரொம்ப நன்றி. அன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா கோலம்லாம் போட்டுட்டு டிஃபன் வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஒரு 9 மணி போல் வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்து வந்திருந்தோம். தை முதல் வெள்ளி வேறு, அதனால் ஃபஸ்ட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாமேன்ட்டு குடும்பத்தோடு கிளம்பி கோயிலுக்கு வந்திருந்தோம். எங்கள் ஊர்லேருந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்து போகிறதுக்கு ஒரு 7லேருந்து 8 கிலோமீட்டர் தூரம் வந்து இருக்குது. குலதெய்வ கோயில் இருக்கிற ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1400 வருஷம் பழமையான சிவன் கோயில் வந்து இருக்குது. அங்கேயும் வந்து போயிருந்தோம். கிட்டத்தட்ட அந்த கோயிலுக்கு போய் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு மேலே ஆகுது. அப்புறம் நேற்று பொங்கல் விலாக் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கான ரிப்ளையும் இதில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அதில் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, இதுக்கு முன்னாடி வந்து 2-3 விலாகுக்கு முன்னாடி வந்து கேட்டிருந்தாங்க, என்னோடய மாமியார் ஊர் எதுன்னு வந்து கேட்டிருக்கீங்க. அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம் ஊர் பக்கம் வந்து செங்குந்தபுரங்கிற ஊர் தான் என்னோடய மாமியார் ஊர். அப்புறம் பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மட்டும்தான் வந்திருக்கீங்க, உங்கள் கோ சிஸ்டர் அதாவது என்னோடய கொழுந்தனார் ஃபேமிலிஸ்லாம் வந்து வரலையா, ஏன் அவங்க கூடலாம் வந்து பேச மாட்டிங்களா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தீங்க. சேம் எங்களுடைய சுச்சுவேஷன் எப்படியோ அதேமாரி தாங்க அவங்களுடைய சுச்சுவேஷனும். என்னுடைய இன்னொரு கொழுந்தனார் வந்து பார்த்திங்கன்னா இப்போது 2-3 வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து சபரிமலைக்கு போகிறதுக்காக ஒரு 1 வீக் வந்து லீவு போட்டிருந்தனால இப்போ பொங்கலுக்கு வந்து அவங்களுக்கு லீவு கிடைக்கல. பொங்கல் அன்னைக்கு கூட அவங்க வேலைக்கு போயிருந்தாங்க. அதனால தான் வந்து அவங்க வர்றதுக்கு வந்து முடியல. லாஸ்ட் இயர் பொங்கலுக்கு அவங்க ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க, எங்களால் வந்து போக முடியல. இப்படி தாங்க வந்து சுச்சுவேஷன் வந்து அமைஞ்சிருது. அப்புறம் சோஷியல் மீடியாவில் சில விஷயங்கள் என்னால் டீட்டெயிலாக இப்போதைக்கு வந்து சொல்கிறதுக்கு வந்து முடியல. அதனால் சில விஷயங்கள் வந்து நான் ஷேர் பண்ணலை. நான் அதுக்குன்னு நேரம் காலம் வரும்போது கண்டிப்பாக வந்து நான் சொல்கிறேன். அது வரைக்கும் வந்து ப்ளீஸ் எதுவும் வந்து கேட்காதீங்க. அப்புறம் என்னோடய ஊர் வந்து என்னன்னு வந்து கேட்டிருந்தீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கடலூர் டிஸ்ட்ரிக்டில் சிதம்பரம் பக்கம் காட்டுமன்னார் கோயில்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று பொங்கல் விலாகு வந்து நான் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் நேரம் வந்து வாய்ஸே வரலன்னு சொல்லிட்டு 2-3 சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கொஞ்சம் நேரத்துக்கு தான் நான் வந்து வாய்ஸ் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் மியூசிக் தான் ஆட் பண்ணியிருந்தேன். இப்போ வாய்ஸ் வராத இடத்துல தான் மியூசிக் வந்து வர வேண்டியது. அதை நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு தெரியல. ஆனால் செக் பண்ணிவிட்டு தான் வந்து நான் அப்லோடு பண்ணினேன். அந்த வாய்ஸ் வராத இடத்துலலாம் மியூசிக் தான் வந்து நான் போட்டிருந்தேன். அது ஏன் வரலங்கிறது எனக்கு தெரியல. நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நான் போய் செக் பண்ணேன். அந்த மியூசிக் போட்டது வந்து இல்லை, டெலீட் ஆகிருக்குது. அதனால தான் அந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் இல்லாமல் இருந்திருக்குது. நான் அந்த இடத்துல மியூசிக் தான் வந்து கொடுத்துருந்தேன்.
எப்போதும் ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு தான் அப்லோட் பண்ணுவேன். நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு எனக்கே தெரியல. சாரி, நெக்ஸ்ட் டைம் வந்து இதுமாரி வராத அளவுக்கு பார்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வாசப்பொங்கல் வந்து சொல்கிறீங்க, வீட்டுக்கு பின்னாடி வந்து வைக்கிறீங்களே, முன்னாடியில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கரெக்ட் தான் சிஸ்டர். வீட்டுக்கு ரெண்டு வாசல் இருக்குது இல்லைங்களா? எங்கள் வீட்டுக்கு மின் வாசலும் இருக்குது, பின் வாசலும் இருக்குது. எங்களுக்கு எது சௌகரியமாக இருக்குதோ நான் அதனால் நாங்கள் பின்னாடி வந்து வச்சுருக்கிறோம். வாசப்பொங்கல்னால் மின் வாசலில் தான் வைக்கணுங்கிறது கட்டாயமாங்கிறது எனக்கு தெரியல. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் வந்து பின் வாசலில் தான் வந்து வச்சுருக்கிறாங்க. அதாவது தோட்டத்தில் தான் வாசல் பொங்கல் வச்சு நான் பார்த்துருக்குறேன். நிறைய பேர் மின் வாசலையும் வந்து வச்சுருக்காங்க, அதையும் நான் வந்து பார்த்துருக்குறேன். அவங்கவுங்களுக்கு வந்து எது சௌகரியமாக இருக்குதோ அதுமாரி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு எது சௌகரியமாக இருக்குதுங்கிறனால நாங்கள் தோட்டத்தில் வந்து வாசப்பொங்கல் வந்து வச்சுருக்கிறோம். அப்புறம் இந்த கோயிலை பற்றி வந்து கேட்டிருந்தீங்க, இது எங்கே லொக்கேஷன் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க வந்து கேட்டிருந்தாங்க. இது நான் வந்து அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையங்கிற ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழமையான கோயில் வந்து இருக்குது. நீங்கள் கூகுளில் செக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதோடைய டீட்டெயில் வந்து வரும், நீங்கள் பாருங்கள். இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா என் ரெண்டு கொழுந்தனாருக்கும் கல்யாணம் ஆனப்போ அந்த மாலை விடுறதுக்கு இந்த கோயில் குளத்தில் வந்து தான் வந்து மாலை கொண்டு வந்து விட்டோம். அதுக்கப்புறம் நான் இப்போ தான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வரோம். அப்போ கோயில் கும்பாபிஷேக வேலை வந்து அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்னமும் வந்து போயிட்டு தான் இருக்குது, இன்னும் வந்து முடியல. இன்னும் ஒரு 6 மாதத்துக்குள்ளே வந்து முடிஞ்சிடும்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு ஃபேமிலியோட எங்கேயாவது வெளியில் ஜாலியாக வந்து போகணும்னா நாங்கள் முதல்ல சூஸ் பண்ணுறது கோயில் தாங்க. ஏதாவது ஒரு பழமையான கோயிலுக்கு போகலான்னு தான் வந்து நாங்கள் சூஸ் பண்ணுவோம். எங்களுக்கு வந்து மற்ற இடம் போய் சுற்றி பார்க்குறத விட கோயிலுக்கு போயிட்டு வர்றது அவ்வளோ ஒரு மனசுக்கு ஒரு அமைதியாக, நிம்மதியாக, சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் நான் கட்டியிருக்கிற சாரீ வந்து கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருப்பீங்க. அது ரேஷனில் கொடுத்தாங்க இல்லைங்களா, அந்த சாரீ தான். டபுள் ஷேடோவில் உள்ளதுங்க. எனக்கு அந்த கலர் காம்போ ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் சரி மாட்டு பொங்கல் அது மாதிரி புது சேலை கட்டிக்கலாமேன்ட்டு நான் அன்றைக்கி அதை கட்டியிருந்தேன். பார்க்கவே எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது.
குலதெய்வ கோயில் அப்புறம் சிவன் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு 11:30 மணி போல் ஆயிடுச்சுங்க. வந்ததும் ஆளுக்கு ஒரு டீ போட்டு கொடுத்துட்டு குடிச்சிட்டு மதியம் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக லெமன் சாதம் தான் செஞ்சு வந்து சாப்பிட்டோம். மாட்டு பொங்கலுக்கு ஈவினிங் டைமில் தான் வந்து படைக்கிறது வழக்கம். நல்லா வடை பாயசத்தோடு செஞ்சு வந்து படைக்கணும். சாப்பிட்டதுக்கப்புறமா நான் அந்த சமையலுக்கு தேவையான அந்த எல்லா வேலைகளும் வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன். மாட்டு பொங்கல்னாலே நிறைய பேர் வீட்டில் வந்து தடபுடலாம் நான்வெஜ் விருந்து தாங்க வந்து செய்வாங்க. ஆனால் எங்கள் மாமியார் வீட்டு வழக்கப்படி நான்வெஜ் வந்து செய்ய மாட்டாங்க, வெஜிடேரியன் தான் வந்து செய்வாங்க. வடை பாயசத்தோடு அதுக்கப்புறம் மெயினாக கீரை சுண்டி, முருங்கைக்கீரை சுண்டி கொழுக்கட்டை வந்து செஞ்சு வச்சு படைக்கிறது வழக்கம். அம்மா வீட்டு சைடு வந்து ஃபுல்லாக நான்வெஜ் செஞ்சு தான் வந்து படைப்பாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்குங்க நான்வெஜ் செஞ்சு வச்சு படைக்கிறது. அதை நிறைய வகை வகையாக செஞ்சு சாப்பிடுவோம். அடுத்த நாளும் மீதி வச்சுருந்து அதை வச்சு அது அந்த பொழுது வந்து கருநாள் பொழுது ஓட்டிடுவோம். ஆனால் இங்கே வந்து வெஜிடேரியன் தான். இன்றைக்கி வந்து சமையல் நான் தான் வந்து பண்ணியிருந்தேன். ஃபுல்லாக சாதம், அவரைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார், உருளைக்கிழங்கு மசாலா வந்து பண்ணியிருந்தேன். கீரை முருங்கைக்கீரை வந்து சுண்டியிருந்தேன். அப்புறம் வந்து உளுந்து வடை, பாயாசம், கொழுக்கட்டை வந்து பண்ணியிருந்தோம். அப்புறம் ரசம், தயிர். நாங்கள் கொஞ்சம் பேர் தாங்கிறதுனால நான் சிம்பிளாக ஒரு பொரியலோடு விட்டாச்சு. அப்புறம் கீரை சுண்டுறதுனால அது போதும்னு விட்டாச்சு. இன்னும் நிறைய பேர் இருந்திருந்தோம்னா எக்ஸ்ட்ரா பொரியல் வந்து செஞ்சுருப்போம். அப்புறம் கொஞ்சமாக ரசம் வச்சுருந்தேன், தயிர் இருந்தது, அதோடு வந்து விட்டாச்சு. வடைக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அத்தை மட்டும் கொஞ்சம் மாவு அரைச்சி தர சொல்லியிருந்தேன், அவங்க அரைச்சிட்ருக்குறாங்க. நான் சமைச்சிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் அத்தை படைக்கிறதுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. எங்கள் மாமியார் வீட்டில் இன்னொரு பழக்கம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, மெயினாக வந்து மாட்டுப்பொங்கல் படையல் வந்து கீழே தரையில், வெறும் தரையில் வந்து நல்லா தொடச்சிட்டு நல்லெண்ணெய் தடவி அப்புறம் செஞ்ச சமையல் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வச்சு, அப்புறம் அந்த கொழுக்கட்டை பிடிச்சோம் இல்லைங்களா, அதிலே விளக்கு மாரி செஞ்சு அதுலேயும் விளக்கு ஏற்றி சுற்றிரும் வச்சு அதுக்கப்புறமா இலையிலையும் சாப்பாடு வச்சு சாமி கும்பிட்ற வழக்கம். அப்புறம் கலசத்தில் வந்து தண்ணி வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் போட்டு அப்புறம் வேப்பங்கொத்தில் அந்த மேலே அந்த மஞ்சள் கயிறுலாம் வந்து போட்டு விட்டுருக்குறாங்க. இதை சாமி கும்பிட்டதுக்கப்புறம் மஞ்சள் கயிறு வந்து எல்லாம் கட்டிக்கிறது. மாமியார் வீட்டு சைடு வந்து மாட்டுப்பொங்கல் படையல் வந்து இப்படி தாங்க இருக்கும். அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடேரியன் வந்து செய்வாங்க, நான் வெஜிடேரியன் வந்து இருக்கும், ரெண்டுமே வந்து இருக்கும். அதுக்கப்புறம் மாட்டுக்கும் தனியாக வந்து பொங்கல் வச்சு அதுக்கப்புறம் காயெல்லாம் பண்ணி மாட்டுக்கு ஃபஸ்ட்டு படைச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டில் வந்து வீட்டு தெய்வத்துக்கு வந்து படைப்பாங்க. மாட்டுப் பொங்கலும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக சந்தோஷமாக வந்து போச்சு. படைச்சி சாப்பிட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஏன்னா அடுத்த நாளே வந்து சென்னை கிளம்புறதுனால அம்மா வீட்டுக்கும் போயிட்டு வந்துடலாம், அண்ணனை வந்து இருக்கிறதுனால அண்ணன் இருக்கும்போதே போகலாம் அப்படின்ட்டு வந்து ஈவினிங் ஒரு 6 மணிக்கு தான் வந்து கிளம்பி அம்மா வீட்டுக்கு வந்து போனோம். ஒரு 2 மணி நேரம் தாங்க, 2லேருந்து ஒரு 2.5 மணி நேரம் கூட இருக்காது, அது வரைக்கும் தான் இருந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி ரிட்டன் நைட்டுக்கு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் வந்து பேக் பண்ணுற வேலைலாம் இருக்குது. அடுத்த நாள் காலையில் சமைச்சு சாப்பிட்டுட்டு ஊருக்கு வர கிளம்பணும். ஊருக்கு அப்புறம் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு டைம் இருக்காதுங்கிறனால தான் மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டோம். அம்மா வீட்டுக்கும் மாமியார் வீட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து இப்போ ஹைவே வந்து போட்டாங்க. ஹைவே போட்டதுனால ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து போயிடலாம். இதுக்கு முன்னாடிலாம் 1 ஹவர் ஆகும். போகிற வழியில் தாங்க இடையில வந்து கங்கை கொண்ட சோழபுரம் வந்து இருக்குது. ராஜேந்திர சோழன் கட்டின பெரிய கோயில் வந்து இருக்குது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கோயிலுக்கு வந்து நாளைக்கெலாம் இந்த ரோட்டில் வரவே முடியாதுங்க, செம்ம கூட்டமாக இருக்கும். நாளைக்கு காணும் பொங்கல் இல்லைங்களா, நாளைக்கெலாம் சரியான கூட்டமாக இருக்கும்.
நான் அடுத்த நாள் வரதையும் வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கேன். வீட்டுக்கு வந்ததுமே பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறது கூட டைம் இல்லைங்க. அம்மா வந்து பார்த்திங்கன்னா அண்ணா ஊருக்கு போகிறதுனால பலகாரம் சுட்டுட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கு கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம உறவுகள்லாம் சுற்றி இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் போய் பார்த்துட்டு அப்புறம் வந்து உடனே கிளம்பிட்டோம். அம்மா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி நம்ம கிளம்புனோம்னா அவங்க அப்புறம் சாப்பிட டைம் ஆகிடுமேன்ட்டு அப்புறம் அம்மா சாப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணி இருந்து அதுக்கப்புறமா தான் வந்து கிளம்பணும். நிறைய சிஸ்டர் எப்போதுமே அம்மா பற்றி வந்து கேட்பீங்க, நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்காங்களான்னு. அம்மா நல்லா இருக்கிறாங்க. அதனால தான் கேட்பீங்கிறதுக்காக தான் அம்மா மட்டும் நான் வீடியோ எடுத்திருந்தேன். அப்புறம் அம்மா வீட்டிலேருந்து கிளம்பி வீட்டுக்கு போக ஒரு 10 மணிக்கிட்ட ஆகிடுச்சு. இது அடுத்த நாள் காணும் பொங்கல் அன்றைக்கி எடுத்ததுங்க. அன்றைக்கி காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு கோலம் போட்டு 8 மணிக்குள்ளெல்லாம் டிஃபன் வேலையை வந்து முடித்து சாப்பிட்டுட்டு என்னுடைய நாத்தனார் வீட்டுக்கு தான் வந்து வந்திருந்தேன். உள்ளூர்லேயே தான் இருக்கிறாங்க என்னுடைய நாத்தனாரும். இன்னொரு என்னோடய மாமியாரோட அக்கா பெரிய மாமியாரும் அங்கே தான் இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்களெல்லாம் பார்த்துட்டு 1 hour அவங்க வீட்டிலே இருந்து பேசியிருந்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பி வீட்டுக்கு போகிற வழியில் இங்கே நம்ம அதாவது எங்கள் மாமியார் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா இந்த காணும் பொங்கல் அன்றைக்கி தாங்க நிறைய போட்டிகள் வந்து நடத்துவாங்க. நிறைய பேர் வந்து கலந்துப்பாங்க. ரொம்ப திருவிழா மாரி இருக்கும். அதுவும் சாயங்கால நேரத்தில் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். மாமியார் கூட இருந்துட்டு நாளைக்கு கூட போகலாமே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் இவங்க சரி வராது கிளம்பணுன்ட்டு அப்புறம் வந்து மதியம் சமைச்சு சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணி போலலாம் வந்து கிளம்பிட்டோம். இதில் கலந்துக்க முடியலன்னு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. மேக்ஸிமம் எந்த ஒரு போட்டியிலும் கலந்துக்க மாட்டேன். இருந்து வந்து நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். நல்லா சிறப்பாக வந்து பண்ணுவாங்க. அங்கே போட்டியெல்லாம் நிறைய வைப்பாங்க. ஒரு 8 மணி போலெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நோட்டீஸ் வந்து வீட்டில் இருந்ததுங்க, என்னென்ன போட்டி வைக்க போகிறாங்கிறதெல்லாம் அதில் வந்து போட்டிருந்தது. காலையில் 8 மணிக்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரன்னிங் ரேஸு அதெல்லாம் நிறைய என்னென்னமோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய பேரண்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா அந்த பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அந்த போட்டியில் கலந்துக்க வச்சுட்டு அழைச்சிட்டு போயிட்டு இருந்தாங்க. எங்கள் வெற்றி கலந்துக்க சொன்னால் கலந்துக்க மாட்டேன்ட்டான். அப்புறம் ஈவினிங் மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு லேடிஸ்க்கு எல்லாருக்கும் வந்து போட்டி வைப்பாங்க. அப்புறம் கடைசியாக ஸ்டேஜில் டான்ஸு, அப்புறம் அந்த கேரளா அந்த மோளம் இருக்குங்களா, சண்டை மோளமாக, அது எனக்கு சரியாக பேர் மறந்து போச்சு. அதெல்லாம் வந்து சிறப்பாக வச்சுருந்தாங்க. என்னோடய கொழுந்தனார் வீடியோ அமைச்சிருந்தாங்க. அதெல்லாம் வச்சு ப்ரைஸ்லாம் கொடுத்து நல்லா சிறப்பாக வந்து பண்ணியிருந்திருக்கிறாங்க. எங்களால் இருக்க முடியலன்னு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. சாதனா வந்து பார்த்திங்கன்னா நான் எனக்கு நாத்தனார் பொண்ணு கூட வந்து பார்த்திங்கன்னா 12 மணி வரைக்கும் இங்கே தான் இருந்த. ஊர் கிளம்புற வரைக்குமே மேக்ஸிமம் இந்த போட்டியில் ஏதோ 1-2 போட்டியில் கலந்துக்கிட்டு இங்கே தான் இருந்தா. அப்புறம் அவளும் வந்ததுக்கு அப்புறமா தான் சாப்பிட்டுட்டு எல்லோரும் வந்து கிளம்புனோம். அன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். மீனும் சிக்கனும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை தான் செஞ்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்புனோம். எங்கள் மாமியார் ஊர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அழகாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆரம்பத்தில் கல்யாணம் ஆன புதுசுலலாம் எனக்கு அந்த அளவுக்கு வந்து பிடிக்காது. புதுசு இல்லைங்களா, அந்த அளவுக்குலாம் எனக்கு பிடிக்காது, ரொம்ப வரமாட்டேன். இப்போல்லாம் வந்து அடிக்கடி வரணும்னு வந்து தோணுது. இங்கே வந்து தங்கணும்னு வந்து ஆசைப்பட்றேன். ஆனால் வர்றதுக்கான சூழ்நிலைகள் வந்து அமைய மாட்டேங்குது. மாமியார் ஊர் அவ்வளோ ஒரு அழகாக அமைதியாக ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு இப்போல்லாம். வெற்றிக்குட்டியை வந்து கூட்டிகிட்டு போனாங்க. அதிலையாவது வந்து கலந்துக்க வைக்கலான்ட்டு இவன் வந்து பிடிவாதமாக கலந்துக்க மாட்டேன்ட்டான்ட்டுக்கு, அதனால தான் அழைச்சிட்டு வந்துட்டாங்க.
இங்கே இந்த கிராம சைடில் வந்து பார்த்திங்கன்னா, அதுவும் எங்கள் மாமியார் ஊர்லலாம் நிறைய ஏரி வந்து இருக்குங்க. எங்கள் தெருவு முனையில் ஒரு பெரிய ஏரி, இது ஒரு மெயின் ரோட்லேயே ஒரு பெரிய ஏரின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஏரி இருக்கும் இந்த ஊர்லலாம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கும் இந்த அழகு, இந்த இயற்கை அழகெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு. அப்புறம் நேரம் ஆகுதுங்கிறதுனால கிளம்பிட்டோம். இருந்து வெயிட் பண்ணி எல்லா போட்டியும் வந்து பசங்களுக்கு வைக்கிறதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு முடியல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அவசர அவசரமாக சமையல் வேலையை வந்து பார்த்து சமைச்சி சாப்பிட்டு பேக் பண்ணி கிளம்புறதுக்கு கரெக்டாக வந்து 2 மணி ஆயிடுச்சு. திருப்பி ஊருக்கு சென்னை வர்றது ஈசிஆரில் தான் வந்து வரணும். அந்த அம்மா வீட்டு வழியாக தான் வந்து போய் ஆகணும். போகிற வழியில் தான் கங்கை கொண்ட சோழபுரம். இன்றைக்கி காணும் பொங்கல் அங்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பயங்கர கூட்டமாக தான் இருந்தது அந்த போகிற லைனு. நேற்று அம்மா வீட்டுக்கு போகும்போதே போயிட்டு போகலான்னு வந்து சொன்னாங்க. ஏன்னா நேற்று பிரதோஷம். ஆனால் நான் பிரதோஷத்துக்கு இது வரைக்கும் கங்கை கொண்ட சோழபுரம் வந்ததில்லை. நான் போகலான்னாங்க. அங்கே போனால் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு லேட் ஆகிடுங்கிறனால நான் ஒத்துக்கலை. செம கூட்டமாக இருந்ததுங்க. கோயில் உள்ளே போயிட்டு வரணும்னு ஆசையாக தான் இருந்தது. வேறு வழி இல்லை, கிளம்பியாச்சு. நைட்டுக்குள்ளே வீட்டுக்கு போய் ஆகணுன்ட்டு. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தாண்டியே கார், அவ்வளோ கார் வந்து பார்க்கிங்கில் இருந்ததுங்க. ஈசிஆரில் வரும்போதெல்லாம் வந்து அந்த நடுவில் சின்ன சின்ன கிராமம்லாம் வரும் இல்லைங்களா, கிராமத்தில் நிறைய போட்டி வச்சு சிறப்பாக எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வரும்போதே பார்த்துட்டு வரும்போதே அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்தது. இருந்தாலும் இந்த வாட்டி வந்து பொங்கல் செலிப்ரேஷன் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாக வந்து போச்சுங்க. ஊருக்கு வந்ததுனால பொங்கல், மாட்டு பொங்கல்னு ரொம்ப சிறப்பாக வந்து போச்சு. இந்த 2 நாளாக வந்து இப்போ ஊருக்கு போயிட்டு வந்த விளாக் தான் வந்து நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். என்னோட இந்த பொங்கல் செலிப்ரேஷன் விளாக்லாம் என்னோட வந்து முடியுது. வழக்கம் போல் என்னமோ நம்மளோட ரெகுலர் ரொட்டீன் விளாக் தான் வந்து வரும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாகில் வந்து பார்க்கலாம்.